Thaiveedu, July 2023. நவீன காட்டுமிராண்டிகளுக்கு வனத்தலைவரின் கடிதம். எழுதியவர் சதீஸ் செல்வராஜ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. போகும் திசை தெரியாமல் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த கிறிஸ்டோபர்ஸ் கொலம்பஸ் ஒரு வழியாக 1492 அக்டோபர் 12 அதுவரை தாம் கண்டிராத புது நிலப்பரப்பில் கரை சேர்ந்தான். இந்தியாவை தேடி புறப்பட்டிருந்த கொலம்பஸ் அந்த புது பூமியை இந்தியா என்று நினைத்துக் கொண்டான். ஆனால் அவன் சென்றடைந்தது இந்தியாவை அல்ல, இன்றைய மேற்கிந்திய தீவுகளின் பஹாமா தீவினை. கொலம்பஸ் அந்த நிலப்பரப்புக்குள் புகுந்தபோது முதலில் அவன் பூர்வீக சுதேச மக்களை காண்கிறான். ஏற்கனவே அங்கு அந்த நிலப்பரப்பு முழுவதிலும் இயற்கையோடு ஒன்றர கலந்த, அதுவரை உலகம் அறிந்திராத புது கலாச்சாரங்கள் துளிர்விட்டு வளர்ந்து கொண்டிருந்தன. மொழி, எழுத்துகள், இலக்கியம், நடனக்கலை, கட்டடக்கலை என்று ஏகப்பட்ட வளர்ச்சி அந்த மக்களிடத்தே எழுச்சி பெற்றுக் கொண்டிருந்தன. பூர்வீக மக்கள் மட்டுமல்ல, அமெரிக்கா முழுவதும் அங்கங்கு இன்கா, மாயா, அஸ்டெக்கியர், டேஸ்னோய், காரிப், டியோதி ஹிவாகன் என்று பல சுதேச இனக்குழுக்கள் வாழ்கின்றனர் என்பதை ஐரோப்பியர் அறிகின்றனர். ஆக கொலம்பஸ் அந்த நிலப்பரப்பை கண்டறிவதற்கு முன்பே அங்கு பல மக்கட்கூட்டம் வாழ்ந்து கொண்டுதான் இருந்தது. ஐரோப்பிய ஆக்கிரமிப்பாளர்கள் ஒன்றும் புதிதாக அந்த நிலப்பரப்பை கண்டுபிடித்து விடவில்லை, தாமதமாக அறிந்து கொண்டார்கள், அவ்வளவுதான். தவிர கடும் மூட நம்பிக்கைகளிலிருந்து அவர்கள் சற்று விடுபட்டார்கள் என்றும் சொல்லவிருக்கிறது. பூமி தட்டையானது என்றே ஆரம்பகால மனிதர்கள் நம்பிக்கொண்டிருந்தனர். பின்னர் கோள வடிவம் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதை அடுத்து அக்கருத்தை ஏற்றுக்கொண்டனர். இக்கண்டுபிடிப்பு நாடுகாண் பயணங்களில் புரட்சியை ஏற்படுத்தியது. அதுபோல பூமியைச் சுற்றித்தான் சூரியனும் கோள்களும் நட்சத்திரங்களும் வலம் வருகின்றன என்ற அரிஸ்டாட்டலின் கருத்தும் 1500 ஆண்டுகளுக்கு பின்பே நிராகரிக்கப்பட்டது. அரிஸ்டாட்டலின் காலத்தில் அவரது கருத்து புதிய சிந்தனை எழுச்சியாகவிருந்தாலும் பின் அக்கருத்தும் கத்தோலிக்க திருச்சபையின் போதனைக்குள் சிறைப்பட்டு அச்சிந்தனை அடுத்த கட்டத்திற்கு நகர தடை ஏற்பட்டது. வானவியலானது சோதிடத்துடன் கோர்க்கப்பட்டது. மாற்றுக் கருத்துக்களை முன்வைப்பவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள், கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். விஞ்ஞானம் பல மாந்திரிக நம்பிக்கைகளில் பிணைக்கப்பட்டிருந்தது. விஞ்ஞானம் தனித்து வளர்ச்சியடைவது தமக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்பதை சொகுசு அனுபவிக்கும் கத்தோலிக்க திருச்சபையின் மதகுருமார்கள் அறிந்திருந்தார்கள்.
அதனால்தான் இந்த பிரபஞ்சம் எல்லையற்றது, பூமி போலவே பல கோள்கள் உண்டு என்று கூறிய ஜியார்டானோ புரூனோ உயிருடன் எரிக்கப்பட்டார். அதனால்தான் பூமியைச் சுற்றி சூரியன் சுழலவில்லை, சூரியனைச் சுற்றித்தான் பூமி சுழல்கிறது என்று சொன்ன கலீலியோ கலீலி இறக்கும் வரையில் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். கடல் வழியே ஐரோப்பியர்கள் நாடுகாண் பயணங்களை மேற்கொண்ட பின்னரே நிலைமை இப்படியென்றால் அதற்கு முந்திய கால நிலைமைகளைப் பற்றி சொல்லவா வேண்டும்? கடும் பிற்போக்கானதாக இருந்தது. மத்திய காலம் முழுவதும் ஆளும் நில உடைமை பிரபுத்துவ உயர்குடியினரின் மூர்க்கத்தனமான போர்களால் நிரப்பப்பட்ட அதே காலத்தில் மேற்கு ஐரோப்பா முழுவதும் ஒடுக்கப்பட்ட வர்க்கம் நில உடைமை பிரபுத்துவ அமைப்பை அமைதியாக வேறறுத்துக் கொண்டிருந்ததில் நில உடைமை பிரபுத்துவம் இன்னமும் நீடிப்பதற்கான வாய்ப்பு மேலும் மேலும் அருகி வந்த சூழல் உருவாக்கியது. உண்மையிலேயே நில உடைமை பிரபுக்கள் தவறான வழிகளிலேயே சென்று கொண்டிருந்தனர். விவசாய தொழிலாளர்களை வன்கொடுமைகளுக்கு உட்படுத்துவது, அவர்களது வியர்வையில் உல்லாசமாக வாழ்வது, அவர்களது நிலங்களில் குதிரைகளை மேயவிட்டு விளைச்சலை நாசப்படுத்துவது, அவர்களின் மனைவி மகள்களை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்துவது ஆகிய கொடுஞ்செயல்களை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தனர். அதே சமயம் பல நகரங்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தது. தாக்குப்பிடித்து நிற்க முடியாத பழைய அமைப்புகள் காலாவதியாகிக் கொண்டிருந்தன. மத்திய காலத்து பண்ணை அடிமைகளிலிருந்து தொடக்க கால நகரங்களில் நகர முதலாளிகள் உருவாகினர். இந்த நகர முதலாளிகளிடமிருந்து முதலாளித்துவத்திற்கான முதல் மூலக்கூறுகள் உருவாகத் தொடங்கின. அதனால்தான் பழமையான நிலப்பிரபுத்துவ சமூக கட்டமைப்புக்கு எதிராக சீர்திருத்தங்களும் மறுமலர்ச்சியும் புரட்சியும் ஏற்பட்டது. நில உடைமை சமுதாயத்தின் இடிபாடுகளிலிருந்து உருவாகி வளர்ந்துள்ள தற்கால முதலாளித்துவ சமுதாயம் வர்க்க பகைமைகளிலிருந்து விலகியிருக்கவில்லை. பழையவற்றினிடத்தில் புதிய வர்க்கங்களையும் புதிய ஒடுக்குமுறைகளையும் புதிய போராட்ட வடிவங்களையும் நிலைநிறுத்தியிருக்கிறது. 6 சிலுவை போர்களுக்கு பின் ஒட்டாமான் முஸ்லிம்கள் 1270ஆம் ஆண்டில் கொன்தாந்தினோபிளை நிரந்தரமாக கைப்பற்றினர். பின் அடுத்தடுத்த காலங்களில் கிழக்கு திசையின் வர்த்தகமும் உலகச் சந்தையும் முழுமையாக அவர்களின் கைகளுக்கு போனது. அதனால் ஐரோப்பிய பிரபுக்களும் கத்தோலிக்க திருச்சபைகளும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகின.
தரை வழியே கிழக்கு திசைக்குள் நுழைய முடியாத காரணத்தினால் அவர்கள் மேற்கு பக்கமாக கடல் வழி பயணத்தை ஆரம்பித்தனர். அதுவரை குண்டுச்சட்டிக்குள் குதிரையோட்டிக் கொண்டிருந்த ஐரோப்பியர்கள் வெளியுலகை காண தலைப்பட்டதும் இதனால்தான். தவிர 15ஆம் நூற்றாண்டில் நகர்ப்புற முதலாளிகள் நிலவுடைமை பிரபுக்களை விடவும் சமூகத்தில் மிகவும் தேவையான பிரிவாக உருவாகிவிட்டிருந்தனர். அதனால் ஐரோப்பிய நீர்நிலைகளுக்குள்ளேயே நிலவிய வர்த்தகம் மேற்கு கடலுக்கு விரிந்தது. அந்த காலப்பகுதியில் உலகம் கோள வடிவமானது என்ற கருத்து வலுப்பெற்றிருந்ததனால் மேற்கு திசை வழியே சென்று இந்தியாவை அடைந்து விடலாம் என்று ஐரோப்பிய அறிஞர்கள் எண்ணினர். அத்துடன் 15ஆம் நூற்றாண்டின் இறுதியில் நிலப்பிரபுத்துவம் சிதைக்கப்பட்டு படிப்படியாக அதன் உள்கூடுகள் பணத்தால் அரிக்கப்பட்டு வந்த சூழலில் மேற்கு ஐரோப்பா முழுவதும் தங்கத்துக்கான அடங்காத தாகம் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. அதன்படியே ஸ்பெயின் நாட்டு இளவரசி ஸ்பெலாவின் ஆதரவுடன் கொலம்பஸ் மேற்கு நோக்கி கப்பலில் புறப்பட்டார். அவன் லத்தீன் அமெரிக்காவுக்கு அடியெடுத்து வைத்ததிலிருந்து தங்கத்தை தேடி வெறி பிடித்து அலைந்தான். சுதேசிகளை சித்திரவதை செய்தான். பல உயிர்களை காவு கொண்டான். கொலம்பஸ் வந்தபோது ஹிஸ்பானியோலாவின் மக்கள் தொகை ஏறக்குறைய 1 மில்லியனாக இருந்தது. 20 வருடங்களுக்கு பின்னர் அது 28,000 ஆனது. 1542 200 பேரே அங்கு எஞ்சியிருந்தனர். அத்தோடு அவன் நின்றுவிடவில்லை. வளங்களை சூறையாடினான். வனாந்தரங்களையும் அழித்தான். அந்த பூமியில் அடிமை யுகத்தையும் தொடக்கி வைத்தான். அமெரிக்காவில் தங்கம் வெள்ளி கண்டுபிடிப்பு அங்குள்ள பூர்வ குடிகளை அடிமைப்படுத்தி சுரங்கங்களில் சமாதி கட்டியது. ஸ்பானியர்களை தொடர்ந்து வந்து சேர்ந்த பிரெஞ்சுக்காரர்களும் போர்த்துக்கியர்களும் அமெரிக்காவில் இவ்வாறான ஆட்டத்தையே ஆடினர். இந்த குடியேற்ற ஆதிக்க போட்டியின் இறுதியில்தான் பிரித்தானியா கலந்து கொண்டது. ஆனால் முடிவில் வட அமெரிக்கா முழுவதையும் வளைத்து போட்டது. 1600இலிருந்து 1733 பிரித்தானியா அமெரிக்காவின் அட்லாண்டிக் கடற்கரையோரமாக தனது 13 குடியேற்றங்களை ஏற்படுத்திவிட்டது. தொடர்ந்து பூர்வ குடிகளிடமிருந்த நிலங்களை அபகரிக்கும் வேட்டையினை பிரித்தானியர் தீவிரப்படுத்தினர். விச அம்புகளையும் கல்லாயுதங்களையும் கொண்டு சுதேச மக்கள் தம்மால் இயன்றவரை துப்பாக்கி மனிதர்களோடு போராடினர். ஆனால் பிரித்தானியரும் தம் பங்குக்கு கொத்து கொத்தாக பழங்குடி மக்களை கொன்று குவித்தனர். இருப்பினும் அப்போரில் வெள்ளையர் படையிலும் இழப்பு ஏற்படவே செய்தது.
அதனால் போ ஆ பி கிபி 1851 பிராங்க்லின் பேர்ஸ் என்ற அமெரிக்க அதிபர் சுக்வாமிஷ் என்ற பூர்வீக மக்களுக்கு சொந்தமான 20 லட்சம் ஏக்கர் நிலத்தை விலைக்கு கேட்டார். பூர்வீக குடிகளால் ஆயுத பலம் பொருந்திய வெள்ளையரை எதிர்த்து போராடி வெல்ல முடியாது என்பது அந்த இனத்தலைவருக்கு அனுபவபூர்வமாக தெரியும். அதனால் இயற்கை எழில் கொஞ்சம் தாம் வாழும் பூமியை தந்துவிட சம்மதிக்கிறார். எஞ்சியிருக்கின்ற தம் மக்களை காப்பாற்றுவதற்காகவே அவர் இவ்வாறான முடிவினை எடுக்கிறார். நிலத்தை கையளிப்பதற்கு முன்பாக நவீன காட்டுமிராண்டிகளுக்கு அந்த வனத்தலைவர் சியாட்டல் வரலாற்று சிறப்புமிக்க கடிதத்தை எழுதுகிறார். மிகவும் இலக்கியத்தரம் வாய்ந்த குடிகளுக்கு சொந்த மண்ணின் மீதுள்ள ஈர்ப்பினை தெரிவிக்கும் வகையில் ஈடு இணையற்ற கடிதத்தை அவர் இவ்வாறு எழுதுகிறார். நிலத்துக்கு வெதுவெது பூட்டும் வானத்தை நீ எப்படி விலைக்கு வாங்க முடியும்? எப்படி விற்க முடியும்? நல்ல வேடிக்கை. காற்றின் தூய்மையும் தண்ணீரின் பிரகாசமும் எங்களுடைய தனிச்சொத்துகள் அல்ல. பிறகு அவற்றை எப்படி நீ வாங்க முடியும்? பூமியின் ஒவ்வொரு துகளும் எங்களின் மக்களுக்கு புனிதமானது. பளபளக்கும் ஊசி இலைகளும் மணல் பரந்த கடற்கரைகளும் இருண்ட காடுகளுக்குள்ளே பரவிய பனியும் காடு திருத்திய நிலங்களும் ரீங்கரிக்கும் பூச்சி இனங்களும் எங்கள் மக்களின் நினைவுகள் வழியாக புனிதமாக நிலைத்திருக்கின்றன. மரங்களுக்குள்ளே செல்லும் நடுத்தண்டு சிவப்பு இந்தியனின் நினைவுகளை பல தலைமுறைகளாக தாங்கி வருகிறது. நாம் பூமியின் அங்கம், பூமியும் நம்மிலோர் அங்கம். எனவேதான் வாஷிங்டனிலிருந்து அதன் தலைவர் எங்கள் நிலத்தை வாங்கப் போவதாக சொல்லி அனுப்பிய போது எங்களை அவர் அதிகம் விலை கொடுத்து வாங்கிவிட நினைப்பதாகவே தோன்றியது. நிலங்களை வாங்கிய பிறகும் நமக்கென்று ஓரிடத்தை ஒதுக்கி கொடுப்பதாகவும் அங்கே நாம் எந்த ஒரு பிரச்சினையும் இல்லாமல் வாழ்ந்து கொள்ளலாம் என்றும் சொல்லி அனுப்பினார் அவர். நமக்கு அவர் தந்தை போல ஆகிவிடுவார், நாம் அவருக்கு குழந்தைகளாகி விடுவோம். அதனாலேயே நம் நிலங்களை அவர் வாங்க அனுமதித்துக் கொள்வோமாம். ஆனால் அது அப்படி எளிதாக முடிகிற விஷயமல்ல. காரணம், எங்களுக்கு எங்கள் நிலங்கள் புனிதமானவை. அருவிகளிலும் ஆறுகளிலும் ஓடுகிற தூய்மையான தண்ணீர் வெறும் நீரல்ல, அவை எங்களது மூதாதையரின் இரத்தம். உங்களுக்கு எங்கள் நிலத்தை விற்கிறோம் என்றால் அது முதலில் புனிதமானதென்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த நிலம் புனிதமானதென்பதை நீங்கள் கற்றுக் கொடுங்கள்.
படிகம் போன்ற ஏரிகளின் தெளிந்த நீரில் தெரியும் பிம்பங்கள் எங்களது மக்களின் வாழ்வில் நடந்த பலவிதமான சம்பவங்களையும் நினைவுகளையும் சொல்லிக்கொண்டே இருக்கும். ஓடுகின்ற நீரில் நீங்கள் கேட்கும் முணுமுணுப்பு எங்கள் பாட்டனின் குரல். வெள்ளைக்காரன் இருக்கிறானே, அவனுக்கு எங்களின் பழக்க வழக்கங்கள் தெரியாது. எங்கள் நிலத்தின் எல்லா பகுதிகளுமே அவனை பொறுத்த அளவில் ஒன்றுதான். இரவிலே திருடன் போல உள்ளே நுழைந்து தான் ஆசைப்பட்ட பொருளையெல்லாம் சூறையாடிக் கொண்டு போவதுதான் அவன் பழக்கம். கல்லறையில் தந்தையை புதைப்பான், மறுகணம் மறந்து போவான். அவனுக்கு கவலை இல்லை. பிள்ளைகளிடமிருந்தே கூட நிலத்தை பறித்துக் கொள்வான். அவர்களின் எதிர்காலம் பற்றி அவனுக்கு அக்கறை இல்லை. தந்தையின் ஆன்மாயிருந்த கல்லறை சந்ததியின் உரிமை. இரண்டையுமே அவன் வெகு சுலபமாக மறந்து போகிறான். தாயாகிய பூமியை, சகோதரனாகிய வானத்தை ஆடு மாடுகளைப் போல பொன்மணிகளைப் போல விற்கக்கூடிய, வாங்கக்கூடிய, கொள்ளையடிக்கக்கூடிய பொருள்களாக மட்டுமே அவன் பார்க்கிறான். பச்சை பூமியை எடுத்து விழுங்கி எல்லாவற்றையுமே வறண்ட பாலைவனமாக்கி விடுகிற அகோர பசி அவனுக்கு. எப்படி பார்த்தாலும் எங்கள் பாதைகள் வேறு, உனது பாதைகள் வேறுதான். எங்களுக்கு உங்கள் நகரங்களை பார்க்கும் போதே எரிகிறது, வேதனை வாட்டி எடுக்கிறது. காட்டு மிராண்டிகளுக்கு நகரங்களை விளங்கிக் கொள்ள முடியாதென்கிறாய். வெள்ளையனின் நகரங்களில் அமைதியான ஒரே ஒரு இடத்தை கூட உன்னால் காட்ட முடியாது. வசந்த காலத்தில் இலைகள் விரியும் ஓசைகளை அங்கே கேட்க முடியாது. ஒரு பூச்சியின் சிறகுகள் அசையும் ஓசையை கூட கேட்க முடியாது. ஒருவேளை நான் காட்டுமிராண்டி என்பதால் எனக்கு புரியாதென்பாய். உனது நகரங்களின் இரைச்சல் காதை கிழிக்கிறது. இரவில் ஒற்றை பறவையின் ஏக்கம் தொனிக்கும் குரலோ, குளத்தின் அருகே தவளைகளின் சுவையான விவாதங்களோ கேளாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? நான் ஒரு செவ்விந்தியன், எனக்கு விளங்கவில்லை. குளத்தின் மேல் தடவிச் செல்லும் காற்றின் ஒலியை விரும்புகிறான் ஒரு செவ்விந்தியன். பகலில் பெய்யும் மழை சுத்தப்படுத்திய காற்றின் ஊசி இலையில் பரவி வந்த காற்றின் வாசனையே அவன் விரும்பும் வாசனை. காற்று அவனது பொக்கிஷம். விலங்குகள், மரங்கள், மனிதர்கள் என்று எல்லா சீவராசிகளுமே ஒரே மூச்சு காற்றைத்தான் சுவாசிக்கின்றன. ஒரு வெள்ளையன் தான் சுவாசிக்கும் காற்றை என்றைக்காவது நின்று கவனித்திருப்பானா? பல நாட்களாகவே மரணப்படுக்கையில் விழுந்து விட்டவனைப் போல அல்லவோ நாறும் காற்றில் அவன் மூச்சிறுகி கிடக்கிறான்.
உங்களுக்கு நிலத்தை விற்கிறோம் என்றால் காற்று எங்களின் பொக்கிஷம் என்று அறிந்து கொள்ளுங்கள். எல்லா உயிருக்கும் காற்றே ஆதாரம். அவற்றிலெல்லாம் காற்றின் ஆன்மா பாய்ந்தோடுகிறது. எங்கள் பாட்டனுக்கு எது முதன் முதலில் உயிரான மூச்சை கொடுத்ததோ அதே காற்றுத்தான் அவருக்கு மரணத்தின் போது பெருமூச்சையும் கொடுத்தது. எங்கள் நிலத்தை விற்கிறோம் என்றால் தனியே அதை நீ புனிதமாக கருத வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அங்கே போகிற வெள்ளையன் கூட பூக்களின் இனிய மணம் நிறைந்த காற்றை சுவாசிக்கலாம். நான் ஒரு காட்டுமிராண்டி. எனக்கு வேறு விதமாக புரிந்து கொள்ளவும் தெரியவில்லை. புல்வெளியில் 1000 எருதுகளின் சடலங்கள் அழுகி கிடப்பதை பார்த்திருக்கிறேன். அவை அருகே ரயிலிலிருந்து வெள்ளியர்களால் பொழுதுபோக்குக்காக சுட்டுக் கொல்லப்பட்டவை. புகை விட்டுச் செல்லும் உன் ரயில் எங்கள் எருதுகளை விட எந்த விதத்தில் உயர்ந்தது? எனக்கு விளங்கவில்லை. நான் ஒரு காட்டுமிராண்டி. விலங்குகள் இல்லை என்றால் மனிதர் ஏது? விலங்குகள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டால் ஆன்மாவை விட்டுவிட்ட கூடு போல மனிதர் செத்துப்போவார். விலங்குகளுக்கு என்னவெல்லாம் நேர்ந்ததோ மனிதருக்கு அவை சீக்கிரத்திலேயே நடக்கும். எல்லாமே ஒன்றோடொன்று சம்பந்தப்பட்டவை. உன் குழந்தைகளுக்கு நீ கற்றுத்தா, அவர்களின் காலடியில் உள்ள மண் பாட்டன்மாரை எரித்த சாம்பல் என்று. அதனால்தான் அவர்கள் நிலத்தை போற்ற வேண்டும் என்கிறேன். எங்கள் சுற்றத்தாரின் வாழ்க்கையால் நிரம்பிய பொக்கிஷமே இந்த பூமி என்பதை உன் குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல். பூமி நமது தாய் என்று நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தோம். அதை உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். பூமிக்கு எதெல்லாம் நேரிடுமோ அதுவே அவன் பிள்ளைகளுக்கும் ஆகும். பூமி மனிதருக்கு சொந்தமல்ல, மனிதர்தான் பூமிக்கு சொந்தம். இது எங்களுக்கு தெரியும். பொருள்கள் எல்லாம் உள்ளே இணைந்தவை. ஒரு குடும்பத்தை இரத்தச் சம்பந்தம் பிணைப்பது போல எல்லா பொருள்களும் உள்ளுக்குள்ளே இணைந்தவை. பூமிக்கு எதெல்லாம் நேரிடுமோ அதுவே அவன் பிள்ளைகளுக்கும் ஆகும். மனிதர் வாழ்க்கை என்ற வலியை பின்னவில்லை. அவர்கள் அதில் ஓர் இழை மட்டுமே. அந்த வலைக்கு அவர்கள் எத்தனை கேடுகள் செய்தாலும் அவற்றையெல்லாம் தனக்கே செய்து கொண்டவராகிறார். கடவுளே வந்து அந்த வெள்ளியனோடு தோளோடு தோள் சேர்ந்து நடக்கலாம், நண்பர்களைப் போல கலந்து பேசலாம். ஆனால் அவனுக்கும் இறுதி தீர்ப்பிலிருந்து விதிவிலக்கு இல்லை.
என்ன இருந்தாலும் நாம் அனைவரும் சகோதரர்கள்தானே? இதோ பார், வெள்ளியர்களாக பிறந்தவர்களும் உலகை விட்டு நீங்கத்தான் வேண்டும். மற்ற எல்லா பழங்குடியினரை விட சீக்கிரமாகவே மறைந்தும் போகலாம். நீ படுத்துறங்கும் நிலத்தை நீயே அசுத்தப்படுத்தினால் ஓரிரவில் உன் குப்பைகளுக்குள்ளேயே மூச்சு முட்டி நீ செத்துப் போகலாம். அந்த இறுதி முடிவு ஒரு விளங்காத புதிர் போல. எருதுகள் படுகொலியையும் காட்டு குதிரைகளை பழக்கி விடுவதையும் காடுகளுக்குள்ளே எங்கு பார்த்தாலும் மனித நடமாட்டம் அதிகரிப்பதையும் பழைய பூர்வீகமான மலைகளை மறைத்து தொலைபேசி கம்பிகள் பெருகி வருவதையும் நாம் விளங்கிக் கொள்ளாமலேயே இருக்கிறோம். வரப்போகிற அந்த இறுதி முடிவு ஒரு விளங்காத புதிர் போல. புதற்காடுகள் எங்கே? எல்லாம் போயிற்று. மலை கழுகுகள் எங்கே? அவையும் மறைந்தன. விரைவாக ஓடும் மட்ட குதிரைகளையும் வேட்டையாடி அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? இப்படி வாழ வேண்டும் என்ற அவர்களின் வாழ்க்கை முடிந்துவிட்டது. எப்படியோ மீதமிச்ச வாழ்க்கை மட்டும் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்கள் நிலத்தை விற்பதாக வைத்துக் கொள்வோம். எங்கள் நிலத்தை நாங்கள் நேசித்தது போலவே நீங்களும் நேசியுங்கள். நாங்கள் எப்படி காப்பாற்றி வைத்திருந்தோமோ அப்படியே காப்பாற்றுங்கள். எங்களிடமிருந்து நிலம் பெறுகின்ற போது எப்படி இருந்தது என்பதை மட்டும் நினைவில் வைத்திருங்கள். எல்லா உறுதியுடனும் எல்லா வலிமையோடும் முழுமையான விருப்பத்தோடும் உங்கள் குழந்தைகளுக்காக இந்நிலத்தை போற்றி காப்பாற்றுங்கள். இந்நிலத்தை நேசியுங்கள். கடவுள் நம் எல்லோரையும் நேசிப்பது போல. கடிதத்தின் மொழியாக்கம் புதூர் ராசவேல். சியாட்டல் கேட்கும் ஒவ்வொரு கேள்வியும் மனிதரின் மனச்சாட்சியை உலுக்குவதாக இருக்கிறது. இயற்கையை நேசிப்பவர்களின் விழிகளில் கண்ணீர் துளிகளை கொண்டு வருகிறது. மேலும் மேலும் இயற்கையை நேசிக்கவும் பாதுகாத்திடவும் தூண்டுகிறது. நம்மை பூர்வீக மக்களின் வாழ்வை நோக்கி ஈர்க்கிறது. அதனால்தான் வெள்ளை காலனிக்கவாதிகள் கூட அவர்களிடம் ஓடினார்கள், அவர்களோடு வாழ விரும்பினார்கள். ஜேம்ஸ் டவுனில் வெர்ஜீனியா கவர்னர்களுக்கு இது பிரச்சனையாக இருந்ததால் பூர்வீக குடிகளுடன் வாழ்வதற்காக ஓடிப்போகும் வெள்ளையர்களுக்கு மரண தண்டனை வழங்க கட்டளையிடப்பட்டது. அந்தளவிற்கு இயற்கையுடன் ஒன்றரக் கலந்த புனிதமான வாழ்க்கை முறையை பூர்வீக குடிகள் கொண்டிருந்தார்கள். இயற்கையிலிருந்து மனிதர் தூரமாகிக் கொண்டிருக்கின்ற காலத்தில் வாழும் நம்மையே இந்த கடிதம் இதயத்தை கனக்கச் செய்கிறது என்றால், இயற்கையின் அங்கமாகவே வாழ்ந்து செத்த அந்த மனிதர்களின் மனவேதனையை விளக்கிச் சொல்லத்தான் வேண்டுமா?
நடத்தை சுயநலத்தால் அன்றி பெருந்தன்மையால் உருவானது. இயற்கையை அழிக்கும் சுயநலவாதிகளை எல்லாம் பார்க்கும்போது காட்டு மிராண்டிகள் யார் என்ற கேள்வி மட்டுமே மிஞ்சுகிறது. நன்றி.